பேக்கேஜ் முறையில் விற்பனை செய்யப்படும் போலி ஆதார் கார்டு மற்றும் வாக்காளர் அட்டையை பயன்படுத்தி கேரளா வழியே தமிழ்நாட்டிற்குள் வங்கதேசத்தினர் ஊடுருவுவது தெரியவந்துள்ளது. தமிழ்நாட்டில் ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் சட்டவிரோதமாக குடியேறிய வங்கதேசத்தினரை அடுத்தடுத்து போலீசார் கைது செய்து வருகிறார்கள். சென்னையிலும் இதே நடவடிக்கை நீடிக்கிறது. அவர்கள் ஆதார் கார்டு மற்றும் வாக்காளர் அட்டையை போலியாக தயாரித்து இந்தியர்கள் போன்றே தங்களை காட்டிக்கொண்டு சிறு நிறுவனங்களில் வேலை செய்வதோடு வாடகைக்கு வீடு பிடித்து தங்கியிருப்பது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. வங்கதேசம் மற்றும் இந்திய எல்லையில் கூவி கூவி பேக்கேஜ் முறையில் விற்கப்படும் போலி ஆதார் கார்டு மற்றும் வாக்காளர் அட்டையை விலை கொடுத்து வாங்கும் அவர்களின் இலக்கு தென் மாநிலங்களாக உள்ளது. அதிலும் குறிப்பாக கேரளாவுக்கு முதலில் சென்றுவிட்டு பின்னர் அங்கிருந்து திருப்பூர், ஈரோட்டுக்கு இடம் பெயர்கிறார்கள். இன்னும் சிலர் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு வருவதும் தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் கேரள மாநிலத்தில் மட்டும் போலி ஆவணங்கள் மூலம் தங்களை இந்திய குடிமக்கள் என கூறிக்கொண்டு பல ஆயிரக்கணக்கான வங்கதேச நாட்டினர் ஊடுருவியிருப்பது அங்கு நடத்தப்பட்ட ஆய்வில் வெளிப்பட்டுள்ளது. போலி ஆவணங்களை தயாரிக்கும் கும்பல் அல்லது தரகர்கள் வங்கதேசம் மற்றும் வடகிழக்கு மாகாணங்களின் எல்லைப் பகுதியில் உள்ளனர். அவர்கள் மூலம் வங்கதேசத்தினர் கேரளாவுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். அதற்காக பேக்கேஜ் முறையில் போலி ஆவணங்களை விற்பனை செய்கின்றனர். 15,000 முதல் 25,000 ரூபாய் வரை வசூலித்துக் கொண்டு போலி passport, Aadhaar card, PAN card மற்றும் வாக்காளர் அடையாள அட்டை ஆகியவற்றை ஒரு சேர வழங்குகிறார்கள். வங்கதேசத்தினர் மட்டுமின்றி மியான்மரிலிருந்து ரோஹிங்கியா முஸ்லிம்களும் இதே முறையை பின்பற்றி நுழைவது தெரிய வந்துள்ளது. கேரளாவில் கடந்த வாரம் கைதான வங்கதேசத்தைச் சேர்ந்த 28 வயது தஸ்லிமா பேகம் மற்றும் 29 வயது ஹுசைன் ஆகிய இருவரையும் விசாரித்த போது இந்த தகவல்கள் வெளிப்பட்டன. கடந்த வாரம் மும்பையில் பிரபல நடிகர் சைஃப் அலி கானை கத்தியால் குத்திய வழக்கில் கைதான இளைஞரும் வேறு பெயரில் மும்பையில் ஊடுருவிய வங்கதேசத்து நாட்டைச் சேர்ந்தவர் என்கின்றனர் காவல்துறையினர். போலி ஆவணங்கள் பேரில் கேரளா மற்றும் தமிழ்நாட்டுக்கு வருகிறவர்கள் இங்கு கூலி வேலை அல்லது நிறுவனங்களில் பணி செய்து பணம் ஈட்டுகின்றனர். குறிப்பிட்ட அளவு பணத்தை சேமித்துக் கொண்ட பின்னர் வெளிநாட்டுக்கு செல்வதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். அவ்வகையில் கொச்சி விமான நிலையத்தில் மட்டும் கடந்த 2 ஆண்டுகளில் 15 வங்கதேசத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கேரளாவில் இடம்பெயர்ந்து வந்தவர்கள் மட்டும் சுமார் 40 லட்சம் பேர் உள்ளனர். அரசு ஆவணங்கள் வெறும் 5 லட்சம் என்றே காட்டுகிறது. ஒன்றிய புலனாய்வு அமைப்புகள் இடம்பெயர்ந்து வந்தவர்களில் 3 விழுக்காடு பேர் வரை வங்கதேசத்தினர் இருக்கலாம் என்கிறது. சட்டவிரோதமாக ஊடுருவும் வங்கதேச நாட்டினர் மீது பாஸ்போர்ட் மற்றும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுத்து சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். ஆனாலும் அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை நிரூபிப்பது என்பது போலீசுக்கு சவாலாகவே இருக்கிறது. அசல் ஆவணங்களை நிரூபித்த பின்னரே அவர்களை நாடு கடத்த முடியும் என்ற கட்டாயம் இருப்பதும் கவனத்தில் கொள்ளத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.